Welcome to Kamali Home Tips. அம்மிக்கல்லில் மஞ்சள் அரைத்து நடக்கும் வழிபாடு. வணக்கம். நம் வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் 500 மீட்டர் தொலைவில் ஸ்ரீ ராமாபுரம் சாலையில் பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டிருக்கும் த்ரிஸ்தலம் ஸ்ரீ வராகி கஷேத்திரம். உலகிலேயே தனித்துவமான 16 அடி உயரமுள்ள ஸ்ரீ வராகி சிலையை வேறு எங்கும் நாம் காண முடியாது, இங்குதான் காணலாம். வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா சுங்கச்சாவடி அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலையில் அமைந்துள்ளது ஸ்ரீ ஸ்தலம் ஸ்ரீ வராகி கஷேத்திரம் ஆகும். இந்த வழியாக தான் நாம் கோயிலுக்கு போகணும். நாம் கோயிலோட என்ட்ரன்ஸை நெருங்கிட்டோம். என்னங்க ரொம்ப சின்னதாக இருக்குது என்ட்ரன்ஸ் பார்த்தா அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் உள்ளார போய் பார்த்தோம்னா அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது தெரியுங்களா? கோயிலுக்கு பக்கத்தில் நம்ம வண்டிங்களை பார்க்கிங் பண்ணலாம்.
स्वाहा। ॐ ऐं क्लीं सौं ऐं क्लीं शक्ति वाराही स्वाहा।
முழு முதற் கடவுள் ராஜகணபதியை தாங்க நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம் திருக்கரங்களாலேயே ஆரத்தி காட்டலாம், அபிஷேகமும் செய்யலாம்னு சொன்னாங்க. ராஜகணபதியோட பிரகாரத்தை சுற்றி வரலான்னு போனோம்னா சுரங்கப்பாதை மாதிரி நமக்கு காட்சி அளித்தது. சரி, சுற்றி வரலாம்னு குகை போல் நுழைஞ்சோம். குனிஞ்சபடி தாங்க சுற்றி வர வேண்டும். இடையில் வராகி அம்மனை தரிசனம் செய்துட்டு நாம் வெளியே வரலாம். வெளியில் வந்தோம்னா நமக்கு 16 அடி வராகி அம்மன் எங்கே இருக்காங்கன்னு தேடினோம். நம்முடைய கண்ணுக்கு தென்படலை. பக்தர்கள் இடத்தில் கேட்கலாம்னு நினச்சோம். சரி, நாமளே பார்த்துக்கலாம் அப்படின்னு இடதுபுறம் திரும்பினோம்னா நமக்கு அங்கே 10 தலை நாகம் காட்சி அளித்தது. தச நாகம், 10 தலை நாகம் உலகத்திலேயே வேறு எங்கும் காண முடியாது. குருமார்களுடைய சிலையை வச்சிருக்காங்க. சாஸ்தா குரு, ராகவேந்திரா குரு, கௌதம புத்தர், ஆதிசங்கரர், துருவ மகரிஷி, ராமானுஜர், மகாவீர். தரிசனம் செய்துட்டு வெளியே வந்தோம்னா பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இந்த அங்காடியில் நமக்கு கிடைக்குது. தேவையான பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். தசநாகத்திற்கு குருஜி பூஜை செய்கின்றார். தசநாகம் உலகத்திலேயே வேறு எங்கும் காண முடியாது. மற்ற இடங்களில் 5 தலை மற்றும் 7 தலை நாகம்தான் பார்க்க முடியும். ஆனால் இங்கு மட்டும்தான் 10 தலை நாகம் பார்க்க முடியும். இங்கு குழந்தை இல்லாதவங்க, ராகு கேது தோஷம் உள்ளவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, திருமண தடை இருக்கிறவங்க இந்த இடத்திலே வந்து அவங்க கையாலேயே அபிஷேகம் செய்து தோஷத்துடைய பவரை குறைச்சிக்கலாம். ஆயுள்யம் நட்சத்திரம் அன்னைக்கு மாலை 5 மணிக்கு பக்தர்களே நேரடியாக வந்து அவங்க கையாலேயே அபிஷேகம் செய்து தோஷத்துடைய பவரை குறைச்சிக்கலாம் நம்முடன் வரிசையில் வந்த பக்தர் ஒருவர் தெரிவித்தார்.
ॐ क्लीं सौं ऐं त्रिशक्ति वाराही स्वाहा।
யாகசாலைக்காக கற்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. முதலாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு மாலை நடக்கவிருக்கும் பூஜைக்காக யாகசாலை அமைக்கப்பட்டுள்ளது. நாம் இப்போ பார்க்குறது நட்சத்திரவனம். 27 நட்சத்திரத்துக்கு உண்டான செடி மரங்கள் நடப்பட்டுள்ளது. நாம் இப்போ சிவனும் சக்தியும் சேர்ந்தாற்போல் உள்ள லிங்கத்தை நாம் பார்க்க போகிறோம். ஒரே சிலையில் முன்பக்கம் சிவனும் பின்பக்கத்தில் பார்வதியும் காட்சியளிக்கின்றனர்.
நட்சத்திர வனத்தை சுற்றி கொண்டுதான் நாம் செல்ல வேண்டும். வாராகி அம்மனுக்கு ஊஞ்சல் சேவை நடக்கின்ற இடத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வாராகி அம்மனுக்கு ஊஞ்சல் சேவை நடக்கின்றது. உற்சவர் திருமேனி ஊஞ்சல் சேவை. அம்மிக்கல்லில் மஞ்சள் அரைத்து நடக்கும் வழிபாடு. நாமே நம் கையினால் அம்மியில் மஞ்சள் அரைத்து ஜலவராகினி அம்மனுக்கு நம் கையாலேயே பூசி அபிஷேகம் செய்யலாம். அப்படி அபிஷேகம் செய்து 3 முறை சுற்றி வணங்கி வந்தால் தீர்க்க முடியாத தோல் நோய்கள் தீருமாம். தீர்க்க முடியாத தோல் வியாதிகள் நம்மை விட்டு விலகும் என்றும் கூறுகின்றனர். 16 அடி வாராகி அம்மனை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். க்யூவில் தான் நிற்கிறோம். க்யூ இப்போ பொறுமையாக போய்கிட்டு இருக்குது. கேரளா சண்டை மேளம் வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம் அதை பார்த்துக்கிட்டே க்யூவில் போய்கிட்டு இருக்கோம்.
பக்தர்கள் எல்லாம் ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி என்று முழங்கிக்கிட்டு இருக்காங்க. திரிசக்தி என்பது திரிஸ்தலம். லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி, ஆதிபராசக்தியுடைய மூன்று தெய்வங்களும் சேர்ந்தது தான் திரிசக்தி வராகினி அம்மன் ஆவார். அபிஷேகம் செய்யும் நேரத்தில் நாமளே மேலே சென்று அம்மனுக்கு அபிஷேகம் செய்யலாம். அப்பொழுது லட்சுமி தேவி, சரஸ்வதி தேவி, பராசக்தியை நாம் வணங்கி வரலாம். உலகிலேயே மிகப்பெரிய திரிசக்தி வராகி அம்மனை நாம் தரிசனம் செஞ்சிட்டோம். மன நிம்மதியோடு நாம் செல்லலாம். வணங்கிட்டு வெளியே வந்தோம்னா லெஃப்ட் சைடில் அன்னதான கூடம் உள்ளதுங்க. இன்முகத்துடன் வரவேற்று அன்னதானம் வழங்கினார்கள். வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். என் சப்ஸ்கிரைபர் அனைவரும் நோயின்றி வாழ வேண்டுமென வேண்டி முடிக்கின்றேன். நன்றி.